பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நான் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம் வாசிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, நீதிமொழிகளை தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். என்னன்னா, சோம்பேறி குறித்து நேற்றைய தினத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு அந்த சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நேரம், அது ஒரு விதமான சோம்பல் தாங்க. எந்திரிக்க ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறதும், நம்ம என்ன எந்திரிச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இப்படிப்பட்ட காரியத்தில் மாட்டிக்கொள்வாங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் அப்படின்னா என்னங்க, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இந்த தூங்குறதுக்கும் உறங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தூங்குறது அப்படின்னா டீப் ஸ்லீப்பு, அதான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம். உறங்கட்டும் அப்படின்னா தூக்கம் வராது, பட் அப்படியே லைட்டான ஸ்லீப். இது ரெண்டுமே ஆபத்தானது. நம்ம படுக்கை விட்டு என்ன செஞ்சிடணுங்க, பட்டுன்னு எந்திரிச்சிடணும். அதான் கர்த்தர் விரும்புகிறார். ஒரு வேளை அப்படி நம்ம எந்திரிக்கலை, நம்ம அப்படி தூக்கத்துக்கு பிரியமாயிட்டோம், தூக்கத்துக்கு நம்ம முதல் தரமாக முதல் இடத்தை கொடுக்குறோம், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த அதிகாலை ஜெபத்தை கொடுக்காம என்ன செய்கிறோங்க, நம்ம அந்த நேரத்தை பிசாசுக்கு கொடுக்குறோம், தூக்கத்துக்கு கொடுக்குறோம். அப்படின்னு என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, தரித்திரம் வந்துருமா. அது எப்படி வருமா? வழி போக்கனை போல வருமா. என்ன மாதிரி அது வழி போக்கன்னா எப்படின்னா, யார் வேணால் வரலாம், எங்கே வேணால் வரலாம். அந்த மாதிரி வழி போக்கனை போல திடீர்னு அது வந்துடும். வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வருமா. எப்படியா பயங்கரமாக இராணுவத்துக்கு போகிற மாதிரி அது எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு தரைத்து கொண்டு என்ன செய்யுமா, அது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துரும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னங்க, இருக்கிற ஆசீர்வாதங்களை அது என்ன செய்யணும், அப்படியே டெஸ்ட்ராய்டு பண்ணிடும், அப்படியே இல்லாமல் பண்ணிடும். அதுதான் அதனுடைய நோக்கம். அப்போ நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதே கர்த்தருக்கு சித்தம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு கர்த்தர் பேசிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ நீங்கள் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது தான் கர்த்தருக்கு பிரியம். ஆனால் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடி சில காரியங்கள் சத்துருவினால் உங்களுக்கு வருது, அதுதான் தூக்கம் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த வேளையில் என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகாலை எழுந்து தேவனை தேடணும். அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த காரியங்கள்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. அதனால் இன்னைக்கு இந்த காரியத்தில் நீங்கள் நிச்சயமாக ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கிறது, கை மூடிக்கொண்டு இதெல்லாம் வேண்டாம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க எனக்கு உதவி செய்ய. எழுந்திருக்க முடியலன்னா பரிசுத்தாவினர் துணையை தேடுங்க. அவர்கிட்ட உங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுங்க, உங்கள் ஆவி ஆத்துமாவை ஒப்பு கொடுங்க. எழுப்பி விடுவார் அவர். ஆனால் எழுப்பி விடும்போது எந்திரிச்சு ஜெபிச்சிடணும். மறுபடியும் போய் படுத்துட்டீங்க அப்படின்னா சத்துரு ஜெயம் எடுத்துருவான். அதனால் இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளை இந்த சத்தியத்தை கேட்டிருக்கீங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இது ஆசீர்வாதமான காரியமாக மாற்ற போகிறார் பரிசுத்த ஆவியான. நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்களால் தகப்பனே, இந்த நாளில் விசேஷித்த விதமாய் ஆண்டவரே இந்த தூக்கமும் உறக்கமும் எங்களை விட்டு கடந்து போகட்டும் அப்பா. நேர்த்தியாய் இரவு நேரத்தில் எங்களுக்கு தரீங்க, நான் விசுவாசிக்கிறேன். அதிகாலையில் ஆண்டவரே நீங்கள் அதை தருவதில்லை, சத்துரு எங்களை தூங்க வைக்கிறான்ப்பா. அவன் நேரத்தில் எங்கள் விடுதலையாகி ஆண்டவரே வறுமையோ தரித்திரமோ எங்களுக்குள்ளே வராதபடி கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ள வேணுமா செபிக்கிறோம். அப்படிப்பட்ட இறக்கத்தை தாங்க கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.